This video is sponsored by buymote online shopping. இந்த வீடியோ கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய சுற்றுலாத்தலங்கள், கடற்கரை சார்ந்த நிறைய சுற்றுலாத்தலங்கள் இருக்கிறது. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா முட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடற்கரை பல சினிமாக்கள், தமிழ் சினிமா உலகத்தில் குறிப்பாக இயக்குனர் பாரதி ராஜா அவர்களுடைய பல படைப்புகளில் இந்த இந்த கடற்கரை பகுதி பல திரைப்படங்களில் பதிவு செய்திருப்பார். இப்போது சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடற்கரை ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக மாற்றுவதற்கு அந்த கிராமத்தினுடைய அதிகாரிகள் முயற்சி செய்து அதற்கான சில தொகையை ஒதுக்கீடு செய்து இதை அவர்களுடைய அவர்களுடைய ஆளுமையின் கீழ் இந்த தலம் இப்பொழுது புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, தான் அந்த காட்சி. ரொம்ப அருமையான ஒரு ரம்மியமான ஒரு காட்சி. ஸோ மாலை நேரத்தில் கிட்டத்தட்ட இந்த பகுதி மக்களுடைய மிகப்பெரிய பொழுதுபோக்கு இந்த இடம்தான். அழகான கடற்கரை, அலையும் வந்து மோதி மக்களை குதூகலப்படுத்தி வரும் அழகான பகுதி. நீங்கள் ஒருவேளை குமரி மாவட்டத்தை வந்து சுற்றுலா பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் இப்போ ஒரு திட்டம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பகுதியை வந்து தயவு செஞ்சு தவற விடாதீங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பகுதி. எப்போவுமே இது பொதுமக்களுடைய பார்வைக்கு தான் நம்ம இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மாலை நேரம் ஒரு நான்கு மணிக்கு மேலே நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இங்கே சூரியன் மறையக்கூடிய அந்த காட்சி மக்கள், ஏன்னா நீங்கள் மாலை வேளை இந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி இந்த சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் மறையக்கூடிய காட்சியை வந்து இங்கே மக்கள் அனைவரும் உட்காந்து பார்ப்பதற்கு ரொம்ப வசதியாக அந்த இடம் இருக்கும். இந்த இடத்துக்கு வர்றதுக்கான சூழல் கூட ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் கிட்டத்தட்ட இரவு ஒரு ஒன்பது மணி பத்து மணி வரையிலுமே பார்த்தீங்கன்னா இங்கே பார்வையாளர்கள் வந்து இங்கே ஒரு அழகான ஒரு ஒரு பூங்கா இருக்கிறது. குழந்தைகள் விளையாடுவதற்கான சூழலும் இங்கே அதிகமாக இருக்கிறது. நிறைய பேர் இதை பயன்படுத்துகிறாங்க, நீங்களும் பயன்படுத்தலாம். சரி, குமரி மாவட்டம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த முட்டம் கடற்கரையை மறந்துடாதீங்க. பொழுதுபோக்குவதற்கான ஒரு ரொம்ப அருமையான ஒரு இடம். ரொம்ப செலவு எதுவுமே கிடையாது. பத்து ரூபாய் நுழைவு கட்டணம் மட்டும்தான்.
ஓகே நண்பர்களே, வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் வாங்க. உங்களுடைய பொழுதுபோக்கிற்கான, உங்கள் குழந்தைகளுடைய பொழுதுபோக்கத்திற்கான அத்தனை அம்சங்களும் இங்கே இருக்கிறது. இங்கே வாசல் பகுதியில் நிறைய உணவு பொருட்களும் இங்கே நிறைய இருக்கிறது. கண்டுகளியுங்கள். நல்ல ஒரு வாய்ப்பு சார்ந்த ஒரு இடம் முட்டம் கடற்கரை, கன்னியாகுமரி மாவட்டம். நன்றி நண்பர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.